Thoothukudi மாவட்டம் திருச்செந்தூர் அருகே சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா பத்தாம் நாளை முன்னிட்டு திருத்தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஐகோர்ட் வழங்க கேட்கலாம். ஐகோர்ட், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், உலக புகழ்பெற்ற அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா தேரோட்டம் இன்று காலை தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆவணி திருவிழாவானது கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து பனிரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவில் நாள்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் சுவாமி பல்வேறு வாகனங்களை எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருட்பாலிக்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக ஐந்தாம் திருநாள் அன்று குட வருவாயில் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சிகளான சிவப்பு சாத்தி மற்றும் பச்சை சாத்தி நடைபெற்றது. அதாவது திருவிழாவில் வந்து மூன்று விசேஷ திரு நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். அந்த வகையில் கடந்த முப்பதாம் தேதி அன்று ஏழாம் திருநாளாக சுவாமி சண்முகர் வெற்றி சப்பரத்தில் எழுந்தருளி எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து மாலை சிவப்பு சாத்தி கோலத்தில் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் எழுந்தருளி சுவாமி சண்முகர் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி எட்டாம் திருநாளாக சுவாமி சண்முகர் வள்ளி அம்பாளுடன் எழுந்தருளி பச்சை சாத்தி கோலத்தில் வந்து வீதி உலா வந்து பக்தருக்கு அருள்பாலித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டமானது இன்று வந்து நடைபெற்றது. இந்த தேரோட்டத்தில் சுவாமி குமரவசங்க பெருமான் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் எழுந்தருளினார். தேரோட்டத்தை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து விஸ்வரூப தீபாராதனையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்ற பின்னர் சரியாக காலை ஆறு முப்பது மணிக்கு வந்து இந்த தேரோட்டமானது தொடங்கியது. முதலில் வந்து விநாயகர் தேரானது வடம்பிடித்து இழுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிலையம் வந்த பின் சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையோடு அமைந்திருக்கக்கூடிய அந்த திருத்தேரானது தொடங்கியது. இதில் பல தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். ரத வீதிகளில் நிலையம் ரத வீதிகளில் வலம் வந்த திருத்தேரான இருக்கிறது. இதில் சுவாமி குமரவிடங்க பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷம் முழங்க திருத்தேரினை வடம் பிடித்து ரத வீதிகளில் வந்து வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்பாள் அம்பாள் தேரானது வடம்பிடித்து இழுக்கப்படுகிறது. இந்த தே தேரோட்டத்தை முன்னிட்டு ப பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருக்கிற பக்தர்களின் வசதிக்காக பல்வேறு அடிப்படை வசதியும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கூடுதல் பேருந்துகள் வந்து சற்று குறைவாக இயக்கப்படுகிறது. கடந்த ஆலோசனை கூட்டத்தில் கூட நூறு பேருந்துகள் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பேருந்துகள் வந்து தற்போது குறைவாக இயக்கப்பட்டு வருகிறது. வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு இன்னும் கூடுதலாக அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. மோகன்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் திருத்தேரோட்டம் குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஐகோர்ட்.